السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد. فقال تعالى: ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அருளிய வேதங்களில் ஆக இறுதியாக அவன் அருளிய அல் குர்ஆனிலே ஆரம்பம் முதல் கடைசி வரை வெற்றிக்கான வழி என்ன என்பதை நாம் ஆய்வு செய்வோம் என்றால், குர்ஆனில் எண்ணற்ற இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இறையச்சத்தையே பதிலாக தருகிறான். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அது உலகம் சார்ந்த காரியமாக இருந்தாலும் சரி, அல்லது மறுமை சார்ந்த காரியமாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியம் சீர்பெற வேண்டும் என்றால், அந்த காரியத்தின் மூலமாக சரியான பலனை நாமும் நம் சார்ந்தவர்களும் பெற வேண்டும் என்றால், அதிலே அடிப்படையாக இருக்க வேண்டியது இறையச்சம். இன்று இன்ற இஸ்லாமிய சமூகம் பல்வேறு பிரச்சனைகளில் பல இடங்கள்ல தத்தளிச்சு கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, உலகின் பல்வேறு இடங்களில் பல்வேறு நிலைகளில் பல்வேறு விதமான வஞ்சனைகளை நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம், கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். இவைகளிலிருந்தெல்லாம் விடிவு காலம் வேண்டும் என்றால், அந்த விடிவு காலமாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்வது, அல்லாஹ் சொல்கிறான், வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா. நீங்கள் உங்கள் சிக்கல்களிலிருந்து நீங்கள் விடுவு பெற வேண்டுமா, விடுதலை வேண்டுமா, நிம்மதியான வாழ்வு உங்களுக்கு வேண்டுமா, நீங்கள் இஸ்லாமின்படியே நிம்மதியாக நீங்கள் வாழ வேண்டுமா, அடிப்படையாக உங்களிடம் இருக்க வேண்டியது தக்வல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய இறையச்சம். இது அல்லாமல், அது இருக்க வேண்டிய அளவிலே இல்லாமல் சற்று குறைவாகவோ அல்லது இல்லாமலோ இருந்தால், அதுதான் இன்று இந்த இஸ்லாமிய சமூகம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான பெரும்பாலான காரணம் அதுதான். இது முதலாவது. இரண்டாவது, இந்த பிரச்சனையில் இருந்து விடுபடுவதற்கு எந்த வழியை தேர்ந்தெடுப்பது என்றும் இந்த சமூகம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. இவரை சப்போர்ட் பண்றதா, இவரை சப்போர்ட் பண்றதா, புரியல. அல்லாஹ் சொல்றான், இன் தத்தகுல்லாஹ யஜ்அல் லக்கும் ஃபுர்கானா. நீங்கள் என்னை அஞ்ச வேண்டிய வகையில் நீங்கள் அஞ்சுவீர்களேயானால் உங்களுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய வழியை நான் தெளிவுபடுத்தி காட்டுவேன். நீங்க தெளிவா தேர்ந்தெடுக்கலாம். இன்னைக்கு யாரை சப்போர்ட் பண்றது அப்படின்னு கூட தெரியாத ஒரு தத்தளிப்பில் இந்த சமூகம் இருந்து கொண்டிருப்பதை நாம் கவலையோடு இந்த நேரத்திலே நினைத்து பார்க்கிறோம். இதற்கெல்லாம் விடிவு காலம் வேண்டும் என்றால் நம்மிடம் இருக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சம் தக்வல்லாஹ் என்ற இரையச்சம். அந்த இரையச்சத்தை எந்த இறையச்சத்தை அல்லாஹ் பிரியப்படுவானோ, எந்த அளவிற்கு இருந்தால் அல்லாஹ் பிரியப்படுவானோ, எந்த இறையச்சத்தின் மூலமாக ஈருலக வெற்றியை அல்லாஹ் வைத்திருக்கிறானோ, அப்படிப்பட்ட இறையச்சத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவருக்கும், நம் சார்ந்த அனைவருக்கும், கியாம நாள் வரை வரக்கூடிய நம் சார்ந்த அனைவருக்கும் நிரப்பமாக அல்லாஹ் தந்தருள்வானாக. ஈருலக வெற்றிகளை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.